ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மல்லிகைப்பூங்க. மல்லிகைப்பூவில் எல்லா மல்லியும் பூத்திருக்கு. அடுக்கு மல்லி, ஸ்டார் மல்லி, அது இருவாட்சி மல்லின்னு சொல்கிறாங்க. இந்த இருவாட்சி மல்லி திரும்ப திரும்ப மொட்டுக்கள் வச்சு பூத்துட்டே இருக்குதுங்க. இது கண்டினியூஸாக பூத்துட்டே இருக்குது. நான் இதுக்கு மருந்து எதுவுமே கொடுக்கவே இல்லை. காய்கறி கழுவின தண்ணி மட்டும்தாங்க கொடுத்துருக்கேன். அவ்வளோ பூக்களுங்க திரும்ப ஸ்டார்ட் ஆகிருக்குது. நான் ஏன்னா வெயில் ஜாஸ்தினால நான் எந்த புதுசான உரம் எதுவுமே கொடுக்கல. ஒரு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வரேன். காய்கறி கழுவின தண்ணி வாரத்துக்கு ஒரு நாள் எல்லாமே அரிசி கழுவினது, அந்த பருப்பு, பால் கழுவின தண்ணி எல்லாத்தையும் போட்டு, காய்கறி கழுவின தண்ணி எல்லாம் பழங்கள் எல்லாம் போட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதை தான் நாங்கள் கலக்கி ஊற்றுறேன். இது நல்லாவே பூக்குதுங்க இந்த பூ. அது விரிஞ்சால் செம்ம அழகு, நல்லாவே பெருசு பெருசாக பூக்குது. இந்த ஸ்டார் மல்லி வாங்கி வைங்க. அதுவும் இது வந்து இதெல்லாம் நான் என்கிட்ட வந்து 7லேருந்து 8 வருஷத்து செடிங்க. இது நல்லாவே பூ கொடுக்குது. இது அது மாதிரி நிறைய பூக்கள் கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஆசையாக இருக்குது. நிஜமாகவே இந்த செடியை பார்க்கும்போது நல்லாவே இருக்குது பார்க்கறதுக்கும். நம்ம வந்து செடி வந்து பூக்கள் கொடுக்கும்போது நம்ம டெய்லியுமே நம்மளுக்கு பூக்கள் இருக்கிற மாதிரியே ஒரு தன்மைன்றதை விட எப்படி பயங்கர ஆசையாக இருக்குங்க. அந்த பூக்கள் வந்து பூக்க பூக்க நம்மளுக்கு அழகா இந்த செடி மேலே ஒரு ஆசை கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி நம்ம அதுவும் மல்லிகை வந்து நம்மளுக்கு பூத்துனே இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா டெய்லியும் நம்ம சாமிக்கு நம்ம தலைக்கு தேவையான பூக்கள் கொடுக்கும்போது அதுவும் நீங்கள் பாருங்களேன், நான் இதுலேருந்து நான் பறிக்கிறேன் பூக்களை, எவ்வளோ பூக்கள் வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். 10 பூலேருந்து 20 பூ, அப்புறம் பார்த்திங்கன்னா 30 40 பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க, வாசனையாகவும் இருக்குது, நல்லா வாசனை வருது. அதனால் மல்லிகைப்பூலாம் ஈஸிங்க. மண் கலவை தாங்க நம்ம மெயினாக போட்டுட்டு நம்ம அடிக்கடி இந்த மாதிரி காய்கறி கழுவின தண்ணிகளை கொடுக்கும் போதே நல்ல பூக்கள் அறுவடை எடுக்கலாம். அதனால் நான் எதுவுமே பண்ணலைங்க, கட் பண்ணி கூட விடலைங்க. அந்த நுனியில் நான் பூ முடிஞ்ச உடனே இருக்கும் பார்த்திங்களா, அந்த நுனி மட்டும்தான் எடுத்து விட்டேன். பூக்கள் கொடுத்துட்டே இருக்குதுங்க. இன்னும் மழை பெஞ்சுதுன்னா இன்னும் சூப்பராக பூக்கும் பாருங்க. ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்குமே மே வரைக்கும் கூட அவ்வளோ அளவுக்கு பூக்கள் வராது. ஜூனுக்கு மேலே தான் நல்ல பூக்கள் வைக்கும். ஏன்னா மழை தண்ணி படும்போது செமையாக பூக்குங்க. மழை தண்ணி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். மல்லிகை செடி இல்லை எல்லாத்துக்குமே மழை தண்ணி பட்டதுன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகுங்க எல்லாத்துக்குமே. பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்குது பாருங்கள் பூக்கள்.
அந்த மாதிரி பூக்கள் அறுவடை எடுக்கும்போது உண்மையிலேயே எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நான் பயங்கர ஹாப்பியாக நல்லா சந்தோஷமாக இருக்கிறேங்க. ஏன்னா பூக்களை நம்ம டெய்லி அறுவடை எடுக்கும்போது நிஜமாகவே எனக்கு மாடி தோட்டத்தில் நான் 20 செடிக்கிட்ட மல்லி செடி வச்சுருக்கேங்க. நல்லாவே பூக்கள், எவ்வளோ பூக்கள் பாருங்கள், நல்லாவே பூத்து கொண்டே இருக்கிறது இந்த பூக்கள். நம்ம இயற்கை முறையில் வந்து இந்த பூக்களை வந்து அறுவடை எடுக்கும்போது அதோட வாசனையும் அலாதியாக இருக்கும், நல்லாவே இருக்குங்க. எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்ம கடையில் வாங்கினாங்கன்னா காலையிலேயே பறிச்சிடுவாங்க. நம்ம வீட்லேயே பறிக்கிறதுனால அவ்வளோ வெள்ளையாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம லேட்டாக தானே பறிக்கிறோம் காலையில், அதனால் அந்த மாதிரி இருக்குது. இது முல்லைங்க. முல்லை பறிக்கவே முடியலைங்க. ஏன்னா வெயிலுக்கு சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. நான் பறிக்கிறதுல பறித்தாலும் அப்படியே சாமிக்கிட்ட உதிரியாக தான் போட முடியுது, கட்ட முடியலங்க. ரொம்ப குட்டியாயிடுச்சு. நல்ல வெயிலுங்க, சென்னையிலாம் நல்ல வெயில். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குது பாருங்கள். முல்லை செடியில் நல்லாவே பூத்துருக்கு. இதெல்லாம் ஒரு 5 வருஷத்து செடிங்க. இந்த 5 வருஷம் ஆனால் தான் செடி நல்லா பெருசாக வருங்க. இது கொஞ்சம் பெரிய தொட்டியில் வைக்கும்போது நம்மளுக்கு முழங்கணக்கில் பூ கொடுக்கும். நான் இது முழங்கணக்கில் பூ கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இது இப்போ கட்டவே முடியலங்க. பூக்களை கட்டி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் மல்லி செடிலாம் ஈஸியாக அறுவடை பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.